சுற்றுச்சூழலை மேம்படுத்த மிகவும் முக்கியமான பணியை செய்வது மரங்களாகும். மரங்களை வளர்த்து காடுகளை பெருகச் செய்ய பறவைகள் பெரும் பங்காற்றுகின்றன. காகம், குயில், மைனா, வவ்வால் போன்றவைகள் பழங்களை உண்டு வாழ்கின்றன. பறவைகள்தான் வனவளத்தை பெரிதும் பெருக்குகின்றது. மனிதர்கள் வைத்து பராமரிக்கும் மரங்கள் பத்து சதவீதம் என்றால் பறவைகளால் உருவான மரங்கள் எழுபது சதவீதமாகும். அமேசான் போன்ற காடுகள் உருவாக சுமார் எண்பது சதவீதம் பறவைகள் பங்களிப்பு உள்ளதாக ஆய்வுகள் கூறுகின்றது. பழங்களை தரும் மரங்களை நட்டால் பறவைகளுக்கு உணவும் சேர்த்து செய்யும் சேவையாக மாறுகிறது. இருக்க இடம், இளைப்பாற நிழல், உண்ண பழங்கள் என புல் இனங்கள் மகிழும். பழங்களை உண்ட பறவைகள் நன்றி கடனாக அந்த மரத்தின் வம்சம் வளரச் செய்ய பல்வேறு நிலப்பரப்பில் எச்சமிட்டு பரவச் செய்கிறது. சிலர் அன்பு கொண்டு வீட்டில் செல்ல பிராணிகளாக புறா, கிளி, அணில்களை வளர்க்க முயற்சிக்கின்றனர். ஆனால் அவைகள் அவர்களிடம் இருந்து தப்பிச் சென்று விடுகின்றது. அதனால்தான் முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம், கிளி வளர்த்தேன் பறந்துவிட்டது, அணில் வளர்த்தேன் ஓடிவிட்டது, மரம் வளர்த்தேன் இரண்டும் வந்துவிட்டது என்றார். அனைத்து ஜீவராசிகளையும் அரவணைக்கும் ஒரே ஜீவன் மரம். மரம் வளர்ப்போம், சுற்றுச்சூழலை பேணுவோம். வணக்கம்.